Hello friends, welcome to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பியூட்டிஃபுல்லான குர்த்தி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா party wear collections, regular wear collections எல்லாமே அவைலபிள் இருக்குது. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆதிரா ஃபேஷன்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாப் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான பக்ரீத்க்கு செலிப்ரேட் பண்ணுறவங்க போடக்கூடிய ஒரு சூப்பர் ஹிட் கிராண்ட் கலெக்ஷனுங்க. இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. L, X L, double X L are the sizes available இருக்குது. இதில் இது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டில் ஃபுல் லைனிங் வித் ஓவர்லாப்போட கொடுத்துருக்காங்க. Six forty nine rupees free shipping Tamil Nadu offer கொடுத்துருக்காங்க. இமீடியட்டாக புக்கிங்ஸ் போடுங்க. இதில் இன்னும் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். சிக்ஸ் ஃபார்ட்டி நைன் ருபீஸில் நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோக் போர்ஷனுடைய டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதே டாப்பில் பார்த்தீங்கன்னா பாட்டமில் பியூட்டிஃபுல்லாக அந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குது பார்க்கும்போது. ஸோ யோக் அண்ட் பாட்டம் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துட்டு சென்டர் பிளேஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக ஃப்ளீட்ஸ் கொடுத்துருக்காங்க. L, X L, double X L are the sizes available. Next வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு henna green colour, L, X L, double X L, six forty nine rupees free shipping Tamil Nadu. பியூட்டிஃபுல்லான ஒரு நேவி ப்ளூ கலர். இது பிரின்சஸ் கட் ஷேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க்கே six forty nine rupees, L, X L, double X L are the sizes available. Next பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான மஸ்லின் ஃபேப்ரிக்ல எம்ப்ராய்டரி பார்ட்டி வியர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் வித் லைனிங்கோட six seventy nine rupees, L, X L, double X L are the sizes available. அதில் இது எல்லாமே கலர்ஸ். பட் ஒவ்வொன்றுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனில் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் யோக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ல்ஸ் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல அதே மாதிரி ஒரு பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வெறும் சிக்ஸ் செவன்ட்டி நைன் ருபீஸ் மட்டுமே, L, X L, double X L. Next வந்து ஒரு அழகான சிக்கு கலர். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. மஸ்லின் ஃபேப்ரிக் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல only for six seventy nine rupees free shipping Tamil Nadu. Next வந்து அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி அண்ட் பேர்ல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Six seventy nine rupees, L, X L, double X L are the sizes available. So next வந்து நல்ல அழகான ஒரு காதி காட்டனில் பியூட்டிஃபுல்லாக இங்கே பாருங்க, கீழே ஃபுல்லாகவே ஃப்ரில் ஃப்ரில்லாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அண்ட் உள்ள ஒவ்வொரு ஃப்ரில்க்கும் உங்களுக்கு ஓவர்லாக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதில் யோக் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா very tiny sequins and silver zari work பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லான இந்த டாப் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைசஸ் மட்டும் இருக்குது. அண்ட் இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Only for four fifty rupees free shipping Tamil Nadu. So இதில் இன்னும் நிறைய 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 டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் நம்ம ஆதிரா ஃபேஷன்ஸில் கிடைக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய டீடைல்ஸ் அண்ட் லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மறக்காம எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.